ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிட்டு போயிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டூ படத்துக்கான ப்ரமோஷன்ஸ் வந்து சும்மா வேறு லெவலில் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆரம்பிக்கல. ஏன்னா கமல் சாருக்கு தமிழ்நாட்டில் ஒரு மவுஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானு. ஆனால் மலேசியா, யூஎஸ்ஏ, யூகே இந்த மாதிரி இடங்களில் தான் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட யூஎஸ்ஏல மூன்றரை லட்சத்துக்கு டிக்கெட் வந்து விற்று தீர்ந்து விட்டது அட்வான்ஸ் புக்கிங்கில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கூட கூட இன்னும் வந்து நெருங்க நெருங்க பயங்கரமாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் சரி, ஓகே, எல்லாம் ரைட்டு. பட் லைக்கா ஏன் இன்னும் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பண்ண மாட்றாங்க, இன்னும் வந்து ப்ரொமோஷன்ஸ் ஏன் லைட்டாக வந்து ஆரம்பிக்க மாட்டேது அப்படின்ற ஒரு கேள்விக்கு எனக்கும் வந்து சீரியஸாக பதில் தெரில. ஏன்னா விக்ரம் வந்து கமல் சாருடைய படம், கம்ப்ளீட்டாக அவருடைய ப்ரொடக்ஷன். ஸோ அவர் வந்து போய் பயங்கரமாக ரீச் பண்ணார். பட் இந்தியன் டூக்கு அந்த மாதிரி இவங்க வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி, ஏன்னா பட்ஜெட் இஷ்யூஸ் வந்து காரணம்னால அந்தளவு கிராண்டியராக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு ரெண்டு இடம் பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜூன் முப்பதாம் தேதி ஹைதராபாத்தில் ஒரு ஈவெண்ட் மாதிரி வச்சு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு லெவலில் மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான இடங்களிலும் வந்து ஒரு டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி எயிட் இந்த மாதிரியான டேட்ஸில் வந்து கமல் சார் வந்து ஸ்ட்ரைட்டாக போய் ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹைதராபாத், மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்ற மாதிரி. பட் யூஎஸ், யூகே இந்த மாதிரி நகரங்களுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடுகளுக்கு வந்து போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் கிராண்டியராக இந்தியன் டூக்கான ப்ரொமோஷன்ஸ் விக்ரம் படம் மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து கல்கின்னு ஒரு படம், கமல் சார் வில்லனா நடிக்கிறாருங்கிறது தெரியும் எல்லாத்துக்குமே. பட் அதற்கான ஒரு ட்ரெய்லர் விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு வட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா டிலே பண்ணிகிட்டே இருக்கானுங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பயங்கர எரிச்சல் ஆகி போச்சுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவங்க அப்டேட் கொடுக்குறது எல்லாமே இப்போ வந்து ஒரு டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆறு மணிக்கு அப்படின்னா ஆறு மணிக்கு பண்ண மாட்டாங்க, அடுத்த நாள் கூட பண்ணுவானுங்க. அதே மாதிரி ரெண்டு மணி நேரம் டிலே பண்ணுவானுங்க. இப்போ லைவ் வந்து பண்ணுறாங்கன்னா ஆறு மணிக்குன்னா எட்டு மணிக்கு தான் பண்ணுவானுங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுறீங்க, மக்கள்லாம் வந்து என்ன உங்களுக்கு வந்து ஜோக்காக இருக்காங்களா, நாங்கள் இந்த முட்டா பசங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கொந்தளித்து ப்ரொடியூசர் விஜய் வைஜெயந்தி மூவிஸ் கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா முறையிடுறாங்க. நாகஸ்வின் கிட்ட டேக் பண்ணி எல்லாத்தையும் வந்து ஓட விடுறாங்க. பிரபாஸ்க்காக நாங்கள் பார்க்குறோம், இல்லாட்டி மவனை உங்களெல்லாம் செஞ்சிருவோம்டா, டைமு கொடுத்து தான் நீங்கள் செய்யுங்கடா, நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமல் இருக்கோமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மொத்தம் மூன்று வேர்ல்டு வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு நாகஸ்வின். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்ங்க. ஒன்று காசி, இன்னொன்று காம்ப்ளெக்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷம்பாலா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காம்ப்ளெக்ஸ் தான் கமல் சாருடைய அந்த சுப்ரீம் யாஸ்கினுடைய கண்ட்ரோல். ஸோ அதுலேருந்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து கல்கியை மட்டும் நீங்கள் ஓட வைக்கலை, தெலுங்குல இந்தியன் டூ நாங்கள் ஓட வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சில தெலுங்கு ரொம்ப தீவிரமான ரசிகர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழில் வந்து புக்கிங்ஸு அந்த அளவுக்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். தமிழில் எப்பயுமே ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி தான் தமிழ் படத்துக்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து இப்போயே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக நாங்கள் ஓட விட மாட்டோம், இந்தியன் டூ தான் பெரிய படம் எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் தம்பிகளாக முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, கண்டென்ட்னு ஒன்று இருக்குது. கண்டென்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக படம் வந்து ஓடும், சரியா? அது இந்தியன் டூவாக இருந்தாலும் சரி, கல்கியாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த படமாக இருந்தாலும் சரி, கண்டென்ட்டுக்கு உண்டான ஒரு மரியாதை அப்படிங்கிறது எந்த ஒரு பிக் ஸ்டார்ஸ் நடித்தாலும் கண்டிப்பாக கண்டென்ட் தான் வந்து பேசும் அப்படின்றதுனால உங்களுடைய கண்டென்ட்டை முதல் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லுங்கள். ஒரு ட்ரெய்லர் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதே ரிலீஸ் பண்ணுறதுக்கு இவனுங்க தள்ளி தள்ளி போட்டுருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏன் அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அடுத்து வந்து பிக் பாஸில் கமல் சார் ஏன் திருப்பி பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்னன்னா, மோகன்லால் அவர்கள் பிக் பாஸ் மலையாளம் லாஸ்ட்டாக ஃபைனலே பண்ணும்போது கமல் சாரோடைய பேச்சை வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து பேசியிருக்காரு. அதாவது கமல் சார் ஏற்கனவே சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி நான் பிக் பாஸ் பண்ணுறதுக்கான காரணம் மக்கள் கூட நெருங்கி நான் பழகுறதுக்கு, ப்ளஸ் கமல்ஹாசனா யாருங்கிறது காட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதே மோகன்லால் சொல்கிறார், நான் படத்தில் நடித்தா அந்த கேரக்டராக தான் வெளியே தெரிவேன், ஆனால் இங்கே மட்டும்தான், அதாவது இப்போ மட்டும்தான் நான் வந்து பிக் பாஸில் ஒரு ஹோஸ்ட்டாக ஒரு மோகன்லாலாக அவங்க முன்னாடி நான் தெரிகிறேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் ஃபார்முலாவை எடுத்து அவர் வந்து பேசியிருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ இதனால தான் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பிக் பாஸ் விட்டு போக மாட்டாரோ, இவந்தோ விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் மேல் அவர் வந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கான காரணமும் இதுதான் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, சரியா? அடுத்து கல்கி. கல்கினா கல்கி படம் கிடையாது, கல்கிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் மகாராஜா படத்தில் காமெடி நடித்த ஒரு நபர். அவர் வந்து கமல்ஹாசன் அவர்களை பற்றி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் சார் அப்படின்றவர் வந்து உங்களால் நினச்சே பார்க்க முடியாதுங்க, ஏன்னா அவர் முன்னாடி இருக்கிறத ப்ரிடிக்ட் ஈஸியாக பண்ணுவார் அப்படிங்கிறத நித்திலன் சுவாமிநாதன்னா அவர் எப்பயோ சொல்லிட்டார், இவர் வந்து பயங்கரமான டேலண்ட்டு, நல்லா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட வந்து கதை சொல்லும் பொழுது எனக்கும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் கொடுத்ததும் வந்து நித்திலன் சுவாமிநாதன் தான். ஸோ கமல் சாரோடைய அந்த கணிப்பு அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொன்னேன், சும்மாலாம் கிடையாதுடா கமல் சார், கண்டிப்பாக இந்த படம் வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பிரேக் த்ரூவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரியே மகாராஜா வந்து சக்கப்போடு போடுது, இதுக்கு எல்லாம் காரணம் வந்து கமல் சார் தான் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு காமெடி ரோல் பண்ண ஆர்டிஸ்ட் வந்து கமல் சாரோடைய அந்த வேல்யூபிளான கமெண்ட்டை அவ்வளோ தூரம் வந்து பாராட்டும் பொழுது கமல் சார் எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனுடைய டேலண்ட்டை அப்படியே அப்ஹோல்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கமல் சாரோடைய அந்த எண்ணம் வந்து தெளிவாக இருக்குது, இது ஜெயிப்பான் அப்படின்ற மாதிரி. நாகஸ்வினை கல்கியில் சொல்லுவார் பாருங்க, இவன் வர பார்க்குறப்ப இப்படி இருக்கான், பார்த்துட்டு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது, ஆனால் அவன் சொல்ல சொல்ல சில விஷயங்கள்லாம் அவன் பேசும் பொழுது வேற மாதிரி இருந்துச்சு, கிரேட் ஐடியாஸை கொண்டு வந்தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுதான், ஒருத்தனை பார்த்தாலே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜட்ஜ் பண்ணிடுறார் அப்படிங்கிறது தான். இன்னொன்று இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் ஆகுது என்ன அப்படின்னா, ஏன் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்டை விட்டார் அப்படின்ற மாதிரி. அதாவது அவரே சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, அந்த ஒரு படங்கள்லாம் சில நேரங்களில் ரொம்ப நாள் இழுப்பாங்க, மூணு வருஷம்லாம் ஒரு படம் எடுக்கும், அந்த மூணு வருஷத்தில் ஆறு படம் பண்ண ஆக்டர்ஸ்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து ஹிந்தி அவாய்ட் பண்ணேன். இன்னொரு விஷயத்தில் நான் ஹிந்தி அவாய்ட் பண்ணதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மணி.
ஓகேங்களா? நிறைய அண்டர் வேர்ல்டு கனெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து என்னால் ஹித்ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் வந்து ஹாலிவுட்டில் பாலிவுட்டில் வந்து பண்ணல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். நம்ம என்ன நினச்சோம், கமல் சாரை அங்கே ஏற்றுக்கல, ஏன்னா கமல் சார் அங்கே போய் ஹிட்டு கொடுத்தோன்னே அவனுங்க கார் ஏறும்போது தக்காளிலாம் அடிச்சானுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ மேபி அந்த ஒரு ஹேட்டுக்காக பண்ணல அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தோம். ஆனால் அதுவே காரணம் கிடையாது, வேறு ஏதோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதன் மூலமாக தெரியுது. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து ஹிந்தியில் நிறையா பண்ணுறாங்க இல்லீகலாக அப்படின்ற மாதிரியான இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து நிசாவுதீன் சித்திக், ஸோ பேட்டை படத்தில் நடிச்சிருந்தார்ல ஒரு வில்லன் கேரக்டர், அது பயந்துக்கிட்டே ஒருத்தன் வந்து வருவான்ல, அந்த கேரக்டர் பண்ண அவர் வந்து கமல் சாரோடைய ஹேராமில் நடிச்சிருந்தாராம். அப்போ வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வந்துட்டு ப்ரீமியர் போடும் பொழுது நான் பார் நடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருக்காப்புல. ஆனால் கமல் சார் முதலே கூப்பிட்டு, தம்பி நீ இந்த படத்தில் இல்லைப்பா, சென்சார் வந்து தூக்கிட்டாங்க அந்த காட்சியை, ஸோ தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுறான். ச்சே கமல் சார் படத்தில் நான் நடிச்சிருந்தேன்னு சொன்னேன், என் பசங்கள்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் நான் இப்போ சொல்கிறேன் ஒன்று, கமலஹாசன் மாதிரி ஒரு ஆகச்சிறந்த நடிகன் அப்படின்றவன் கிடையவே கிடையாது இந்த உலகத்தில். One of the best actor Kamal Haasan அப்படின்னு சொல்லக்கூடாது, he is the best actor in the world அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த பொட்டன்ஷியலுக்கு படம் வந்து பண்ணியிருக்காரு. நான் ஹேராம் வந்து மொதல் அந்த ஏமாற்றம் இருந்துச்சு, நான் நடிக்கலையே, என்னோட சீனை தூக்கிட்டாங்களேன்ட்டு. ஆனால் அந்த படத்தில் ஒன்ஸ் நான் இன்வால்வ் ஆன பிறகு அப்படியே அதில் கனெக்ட் பண்ணிட்டேன், என்னால் மீளவே முடியல அந்த படத்துலேருந்து, கடைசி வரைக்கும் அந்த படத்தை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த நடிகர் வந்து பேசும் பொழுது நமக்கே வந்து ச்சே என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.